ஆசையில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முத்தோட அம்மா அவங்க ரூமில் படுத்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்படி போய் முடிய போதோ, நம்மளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருமோ அப்படின்ட்டு. கீழே ஆம்புலன்ஸ் போகிற சவுண்டை பார்த்துட்டு ஐயோ போலீஸ் தான் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சுன்னு பயத்தில் இழுத்து போட்டு படுத்துட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்துட்டு இந்த முத்து மனோஜ் போனவங்க வெளியில் போனவங்க எல்லாருமே வந்து கதவு தட்டுறாங்க. தட்டுறதை கத்துட்டு ஐயோ நம்ம வீட்டுக்கு தான் போலீஸ் வந்துச்சுன்னு குடும்பமே எல்லாம் பயந்து வந்து கதவை திறக்கும் போது வெளியில் பார்த்தா மனோஜ், முத்து, மீனா எல்லாருமே நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஓன்னு அழுகுறாங்க. நல்ல வேளை எனக்கு பயமாயிருச்சு, நான் போலீஸ் தான் வந்துட்டானு மனோஜை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அம்மா அழுவாதீங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, எல்லா பிரச்சனையும் நாங்கள் முடிச்சிட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் அவங்க அம்மாவை ஆறுதல் பண்ணுறாரு. ஏன் முடிச்சிட்டியா மனோஜ், எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஓகே இனி போலீஸ் நம்மளை தேடி வரமாட்டாங்களா, இனி அவங்க சண்டை போட வரமாட்டாங்களான்னு அவங்க ஒரு மாதிரி வியப்போட மனோஜிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உன் பையன் நான் போனால் முடிக்காமல் வந்துடுவானா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி சரி உக்காருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருந்தாங்க குடும்பமாக எல்லாம் சேர்ந்து. திரும்பவும் கதுவை டம்மு டம்முன்னு சவுட்ற சவுத்தம் கேட்ட உடனே எல்லாரும் குடும்பமே ஷாக்காகி பார்க்குறாங்க. கதவு திறந்து பார்த்தா ரெ அவங்க ரெண்டு வீட்டாலும் வந்து வாசலில் நிற்கிறாங்க. என்ன மனோஜ் பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்ற, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வாசலில் நிற்கிது அப்படின்னு கேட்கும்போது அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. தீபன் வீட்லேயும் ரதி வீட்லேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. ஐயோ ஒருத்தங்க வீட்டிலேருந்து வரும்போதே நம்மளால் சமாளிக்க முடியாது, இப்போ ரெண்டு வீடும் சேர்ந்து வந்திருக்காங்களே என்ன ஆக போதோன்னு நினச்சிட்டு முத்தோட அம்மா பயந்துட்டு இருக்கும்போது சிரிச்சுட்டு வந்து நாங்கள் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வாங்கன்னு சொல்லிட்டு உக்காஞ்சி பேசுகிறாங்க. நான் என்னவோ நினை இது சண்டையில் தான் போய் முடியும்னு நினச்சேன், ஆனால் உங்கள் பையன் எங்களுக்கு இதை பற்றி புரிய வச்சாப்புல, நல்ல வேளை நாங்கள் புரிஞ்சுட்டு ரெண்டு குடும்பமும் சமாதானமாயிட்டோம், இந்த சம்மந்தம் நாங்கள் முடிக்கிறதா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறத பார்த்தோன்னே ஓ இது எல்லாமே நம்ம மனோஜ் தான் முடிச்சிட்டு இருக்கான்னு முத்தோட அம்மா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது முத்து நடத்தது நடத்து முடித்தது அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஓகே இந்த பூவும் பழமும் கையில் வாங்கிக்கன்னு தாம்பூலத்தட்டை கொடுக்கும்போது மனோஜ் போகிறாப்புல, யோ உன்னை யார் சொன்னது, உங்ககிட்ட எல்லாம் இது கொடுக்கல, அவர் அந்த தம்பியை கூப்பிடுங்கன்னும் போது ஷாக் ஆகுறாங்க. ஐயா இல்லை என் மூத்த பையன் தான் இவன், இவன் தான் மனோஜ், இவனுக்கு தான் எல்லா பிரச்சனையும் முடிக்க காரணம், அதனால இது அவன்கிட்ட கொடுக்காதீங்க அவன்கிட்டன்னும் போது இல்லைம்மா இவர் தான் சொல்லி முத்துவை கை